தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி. சிவ சிவ சங்கர ஜெய ஜெய சங்கர அரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர சிவ சிவ சங்கர அரஹர சங்கர. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. பொன்னம்பலம் திருச்சிற்றம்பலம் அருணாச்சலம் மகாதேவ மகாலிங்க மத்தியாச்சுனாச்சே. ஓம் நமச்சிவாய. ஓம் ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய பாகிமாம் ஸ்ரீ சிவாய ஸ்ரீ சிவாய ஸ்ரீ சிவாய ரட்சமாம். ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. பார்வதியின் மணாளரே ஓம் சிவாய சங்கரா பாவங்களை போக்கிடுவாய் ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. கணபதியின் தந்தையாரே ஓம் சிவாய சங்கரா கண்டவினை நீக்கிடுவாய் ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. ஆறுமுகனின் தந்தையாரே ஓம் சிவாய சங்கரா ஆபத்தில் காத்திடுவாய் ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. ஐயப்பனின் தந்தையாரே ஓம் சிவாய சங்கரா ஐந்தெழுத்தில் உனைக்கான அருள் புரிவாய் ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. ஆலகால விஷத்தை உண்டவனே ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய சங்கரா சசிதரனே சுந்தரேச ஓம் சிவாய சங்கரா. சிவனடி தொழ வேண்டும் அந்த அம்மையப்பன் அருள் வேண்டும் வேண்டும் வேண்டும். சிவனடி தொழ வேண்டும் அந்த அம்மையப்பன் அருள் வேண்டும் வேண்டும் வேண்டும். மெய்யுடனே வணங்க வேண்டும் என்னாலும் அவன் மேன்மையை பாட வேண்டும் வேறென்ன வேண்டும். சிவனடி தொழ வேண்டும் அந்த அம்மையப்பன் அருள் வேண்டும் வேண்டும் வேண்டும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.